வணக்கம், welcome to Thanjavur Samayal. பாவக்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு குழம்புக்கு தேவையான புளியை ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை கழுவிட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். கொஞ்சம் மேலே தூசு மண் ஏதாவது இருந்தால் போயிடும். இது மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி இதை ஊற வச்சுக்கலாம். ஊறட்டும். அதுக்கப்புறம் பாவக்காயை நறுக்கி எடுத்துக்கலாம். பாவக்காய் ரெண்டு எடுத்திருக்கேன். இதை சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் குழம்புக்கு போடுறதுக்கு இந்த அளவுக்கு நான் வெட்டுற அளவுக்கு வெட்டினீங்கன்னா சரியாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருந்தாலும் குழம்பு கொதிக்கும்போது உடையும், திக்காக இருந்தாலும் வேகிறதுக்கு நேரம் ஆகும், கசப்பு அதிகமாக தெரியும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த காயை அப்படியே கழுவிட்டு பயன்படுத்தினோம்னா கசப்பு அப்படியே இருக்கும், சீக்கிரமாக வேகாது. இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்து, நான் கல் உப்பு சேர்க்குறேன், நீங்கள் எந்த உப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து காயை நல்லா இந்த மாதிரி குலுக்கி விட்டு கையை வச்சு நல்லா கலந்து விட்டு வச்சோன்னா உப்பு கரைஞ்சி காய் கொஞ்சம் சாஃப்டாகும். இப்படியே கலந்து விட்டு இதை கொஞ்சம் நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இது ஊறட்டும். அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி குழம்புக்கு தேவையானது எடுத்து கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுருங்க. வெங்காயம் தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊறுனுச்சுன்னா உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடியே தேவையான பொருட்களை எல்லாத்தையும் எடுத்து கழுவி உரித்து காயெல்லாம் நறுக்கி வச்சிட்டோம் அப்படின்னா குழம்பு வைக்கிறது ரொம்ப ஈஸியாக வைக்கலாம். இப்போ வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சும்மா ரஃபாக கட் பண்ணால் போதும், இல்லை முழு வெங்காயமாக கூட போட்டு குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். தக்காளியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், குழம்புக்கு தேவையான தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் அரைக்கும்போது உங்களுக்கு உள்ளே முழுசு முழுசாக இல்லாமல் எல்லாமே மசிஞ்சு நல்லா வந்துடும். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா முழுசு முழுசாக இருக்கும். அதுக்கு நாலு வெங்காயமும் கட் பண்ணியிருக்கேன். இதையும் தேங்காய் கூட சேர்த்துட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து இதை மூடி தண்ணி இல்லாமல் துருவி அரைச்சிக்கலாம். பல்ஸ் மோடில் வச்சிங்கன்னா நல்லா துருவி அரைக்க முடியும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும். நீங்கள் ஃபஸ்ட்லேயே தண்ணி ஊற்றி அரைச்சோம்னா நல்லா மசியாது, அல்லது மசியறதுக்கு நேரம் ஆகும். இந்த அளவுக்கு மசிஞ்சதுக்கப்புறம் இதை நல்லா தள்ளி விட்டு இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தேங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ இது நல்லா அரைச்சாச்சு. அதுக்கப்புறம் ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். புளியை நல்லா கை வச்சு பிசைஞ்சு விட்டிங்கன்னா அது நல்லா கரைஞ்சி வந்துடும். அந்த தோலில் கொஞ்சம் கூட புளி பசை இல்லாத அளவுக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு தடவை கரைச்சி இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். கரைச்சிட்டு சக்கையை வெளியில் எடுத்துட்டு இந்த தண்ணியை மேலேருந்து அப்படியே மெதுவாக கலக்காமல் ஊற்றுனீங்கன்னா சக்கையெல்லாம் அடியில் இருக்கும், எடுத்துடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா அடியில் ஓடு, கொஞ்சம் தூசு அதெல்லாம் இருக்கும். இதை இந்த மாதிரி வடித்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது தடவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். கையால் வடிக்க தெரியாதவங்க இந்த மாதிரி வடிகட்டி வச்சுட்டு புளியை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்து இதோட அரைச்ச தேங்காயும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து எடுத்து வச்சிடலாம். குழம்புக்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஊற வச்ச பாவக்காயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். காய் நல்லா சாஃப்டாகி ஊறிடுச்சு. தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கலாம். குழம்பு வைக்கிறதுக்கு நாலு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தண்ணி இல்லாமல் பாவக்காயை மட்டும் எண்ணெயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். காய் நல்லா வதங்கணும். வதங்குற வரைக்கும் இதை வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் ஆகும் வதங்குறதுக்கு. காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் எடுத்துடலாம். இதிலேயே தாளித்து நீங்கள் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு பாவக்காய் வதக்கணும்னா வெங்காயம் தக்காளி இந்த அடியில் போய் கருகிட்டே இருக்கும். அதனால் பாவக்காயை வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பாவக்காய் வறுத்து எடுத்தாச்சு. அதே எண்ணெயில் அரை டீஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்து இதை எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட தக்காளி சேர்த்து அதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரம் வதங்கிடும். இல்லை வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்ச பாவக்காயும் இதோடு சேர்த்து கலந்து விட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்க்கலாம்.
மசாலா சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்கலாம். வெங்காயம் தக்காளி வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதோட இப்போ குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இதை மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு குழம்பு. இப்போ கலந்து விட்டு காய் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குழம்பை தாளிக்கிறதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கருவடம். கருவடம் நல்லா பொரியணும். கருவடம் சேர்த்ததுக்கப்புறம் அனல் குறைச்சிட்டு கருவடம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்து இதை குழம்புல கலந்துடலாம். கருவடம் குழம்புல சேர்த்த உடனே மூடி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து குழம்ப கலந்துக்கலாம். ஊற்றின உடனே திறந்தே வச்சுருந்திங்கன்னா தெறிக்கும் வெளியில் எண்ணெய் பொரியிறது. இப்போ இதை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், சுவையான பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம குழம்பு இறக்கும்போது இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் குழம்பு இன்னும் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. அவ்வளவுதான், சுவையான பாவக்காய் குழம்பு. ரொம்ப கசப்பு இருக்காது, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கருவடம் போட்டு தாளிக்கும் போது தான் அதோட டேஸ்ட்டு இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நான் சொல்லியிருக்க இதே அளவுகளோட நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thanjavur Samayalukku subscribe பண்ணுங்கள். Thank you.